இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆல்ரைட், அடுத்ததாக சிஎம் கையால நம்ம வந்து the foundation stone of the global sports city inaugurate பண்ண போறோம். எல்லாருமே ஆசைப்பட்ட விஷயம் என்னன்னா, இங்க உட்கார்ந்திருக்க ஒவ்வொரு அத்லீட்டும் நம்ம தமிழ்நாட்டில் ஒரு மல்டி ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி இருக்கணும்னு. ஆனா மல்டி ஸ்போர்ட் ஃபெசிலிட்டி மட்டும் கிடையாதுங்க, மல்டி ஸ்போர்ட் சிட்டியை உருவாக்கியிருக்காங்க. அவ்வளோ பெரிய ஒரு
இந்தியாவில் முதல் முதலில் தமிழ்நாடு தான் டைடல் பார்க்கை தொடங்கியது.
இனிஷியேட்டிவ் சிஎம் கையால.
இந்தியாவுல கம்ப்யூட்டர் வர்றதுக்கு காரணமாக இருந்தது தமிழ்நாடுனா, இப்ப விளையாட்டிலும் இந்தியா வியந்து பார்க்கிற ஒரு ஆகச்சிறந்த அடிக்கல் நாட்டு விழா இதோ தொடங்குகிறது. முதலமைச்சர் அவர்கள் அதை திறந்து வைக்கிறார்கள். எல்லோரும் உற்சாகமான கைதட்டலோடு சர்வதேச விளையாட்டு நகரம் உங்கள் முன்பாக. மை.